ஒரு நேஷனல் பார்க்கில் கொரில்லா சைக்கிள் ஓட்டியிருக்கு. ஆனால் கொஞ்ச தூரம் போனதுமே
என்ன
ஐயோ, செம கியூட்.
விழுந்த அந்த கடுப்புல
கீழே விழுந்துருச்சு. அச்சோ,
அச்சோ.
ஒரு என்ன பண்ணுது, ஏதோ வாயில குச்சை கொண்டு வந்து விளையாட்டு காட்டுது போல.
ஏ அது அந்த ஜூஸ் பத்தியா இல்லையா? இல்ல.
நீங்க குரங்கு டான்ஸ் பார்த்துருக்கீங்களா? இங்க பாருங்க, தன்னையே மறந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காப்புல.
Hi, I'm Sujitha.
I'm Dhanaraj.
இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்ட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்ப விலங்குகள்லாம் பண்ண காமெடியை பார்த்து நம்ம வாய் விட்டு சிரிக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வீடியோல விலங்குகள் பண்ண நகைச்சுவையான சம்பவங்களை தான் பார்க்க போறோம். பாண்டா பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, அது பண்ற சேட்டையும் கியூட்டு தான். இங்க இந்த பள்ளத்தில் இறங்கின பாண்டா என்ன பண்ணியிருந்ததுன்னா,
ஐயோ போடு.
ஐயோ.
சேட்டைக்கார வய பூனை பதுங்கிருந்து பறவைகளை வேட்டையாடும்.
சேட்டக்கார பையன்.
அப்படிங்க இந்த பூனை அந்த பறவையை பிடிக்க சரியான நேரத்துக்கு காத்திருக்கும் போது
ஐயோ கழிஞ்சு அது ஓடி வந்துட்டு
சரியா பூனை வாயிலேயே அந்த பறவை எச்சம் போட்டுடுச்சு. குரங்கு பார்த்து குலைச்சிட்டு இருந்த நாய்க்கு அது கொடுத்த பதில் இருக்கே. இந்த குரங்கு வீட்டு பால்கனியை கிராஸ் பண்ணும்போது திடீர்னு வெளியே வந்த பொண்ணை அந்த குரங்கு எப்படி டீல் பண்ணியிருந்ததுன்னு பாருங்க.
வாழை எப்படி ஆட்டி கேட்டுக்குது. என்னடா அது?
குரங்கு அசராம அது பாட்டுக்கு போயிட்டே இருந்தது.
அது கண்டுக்கவே இல்லை அந்த குரங்கு.
அவன் அவன் பணம் சம்பாதிக்க என்னென்னவோ ஐடியா பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் இப்படி ஒரு ஐடியாவை பார்த்துருக்கவே மாட்டீங்க.
அடே பேயில போவான். இலே
இந்த பறவைக்கு திருட ட்ரைனிங் கொடுத்து அதை வச்சு சம்பாதிச்சிருக்காங்க.
என்னடா அது? அட பாவி,
இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
திருட்டு பயலே
காமிச்சிட்டா.
ஒரு நாளைக்கு இம்புட்டு காசா, நம்மளும் ஒரு பறவையை வளர்க்கலாம் போலயே. யானைக்கு மடி சறுக்குன்ற மாதிரி இந்த ஜெர்மன் ஷெப்பர்டுக்கும் சறுக்கி இருந்தது.
வளர்த்துருவோமா? ஐயோ ஐயோ,
சாப்பாடை பார்த்த ஆர்வத்தில் சைடை பார்க்க மறந்துடுச்சு.
இதோ வந்துட்டேன்.
இங்க வர்றா,
என்ன என்னவோ தெரியல, ஓடி வந்தா கால் ஸ்லிப் ஆகுது.
இங்க இருந்து எந்திரிச்சு அந்தாண்ட போய் விழுகுறா.
இந்த ஹைனாவும் சேட்டை பிடிச்ச விலங்கு.
ஓடி வந்தா கால்
என்னடா அது?
சும்மா நின்ன காண்டா மிருகத்தை பின்னாடி இருந்து சீண்டி
கழுத புலின்னு சொல்லுவாங்க.
சைனா.
இருக்கு. அப்போ
கர்ம கர்மா.
குரங்கு சும்மா இருந்தாலும் இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க போல.
எங்க போய் தட்டுறான் பாடுறா.
அங்க போய் நோன்னா அது சும்மா இருக்குமா?
முடியல முடியல.
கொடுத்து வச்சவங்களுக்கு ஜூல கொரிலா தன்னை பார்க்கறவங்களை நோக்கி இந்த மாதிரி செய்யறதுண்டு. ஆனா அன்னைக்கு அது என்ன காண்டில் இருந்ததோ தெரியல, வந்தவங்களுக்கு கொடுத்து வச்சது இதுதான்.
ஏய்
இந்த குட்டி குரங்கு தன் அப்பாவை ரொம்ப நேரமா சீண்டிட்டே இருந்திருக்கு. அதுவும் ரொம்பவே பொறுமையாக தான் டீல் பண்ணுச்சு. ஆனால் ஒரு கட்டத்தில்
எடி செருப்ப நாய்.
மலையில நீங்க மட்டும்தான் ஆடுவீங்களா, நாங்களும் ஆடுவோம்டா.
என்னடா இது? இங்க படுறா,
அப்படி இந்த மாடு சந்தோஷத்துல எப்படி ஆடி இருந்ததுன்னு பாருங்க.
இங்க படுறா, நல்லா தான் பாடுது.
இந்த ரெண்டு பறவை பண்ற காமெடியை பாருங்க.
இங்க படுறா, அதுக்கு மேல தள்ளுது, இது உள்ள தள்ளுது.
அது நோண்டி தள்ளுது.
ஒன்னு குழிய தோண்டுது, இன்னொன்னு குழிய மூடுது. இந்த நாய் திடீர்னு பயத்துல நடுங்கி இருக்கு.
என்னடா
எதை பார்த்துனா பூனைய பார்த்தா இப்படி நடுங்குது. சண்டையில சமத்தியா வாங்கியிருக்கும் போல. இத பாருங்களேன். இந்த மாதிரி குரங்க நீங்க யாரும் நேர்ல பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்தது இல்ல,
நானும் பார்த்தது.
நேரா பார்த்தது இல்ல.
எப்பவும் அது கத்துறதுக்கு முன்னாடி கழுத்து பலூன் மாதிரி ஆயிடுது.
தவக்கலைக்கு வர மாதிரி வருது பாருங்க.
ஆத்துல தண்ணி பயங்கர குளிரா இருந்திருக்கு. அது தெரியாம உள்ள இறங்க நினைச்ச கொரிலா
இங்க பாருடா, எப்படி ஓடுது பாரு.
இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
போன வேகத்துல யூடர்ன் போட்டுட்டு.
ஒரு குரங்குகிட்ட நாய் மாட்டினாலே படாத பாடுபடும். இங்க
ஐயோ,
டேய், குரங்கு கிட்ட நாய் மாட்டுனுச்சு.
3 குரங்குகிட்ட மாட்டிக்கிச்சு, சும்மா விடுவாங்களா என்ன?
ஏண்டா டேய், எனக்குன்னே வர்றீங்களாடா?
அது 3 பேர் சேர்ந்து.
ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
குரங்குங்க குட்டியிலிருந்தே ஆரம்பிச்சிருது அதுங்க சேட்டைய.
பயங்கரமா சேட்டை பண்ணுங்க இந்த நாய் மாட்டினா. அங்க வர்றா
இது ஆடுடைய கொம்பு பிடிச்சி எவ்வளோ அழகா ஏறி இருந்தது பாருங்க.
ஐயோ,
வந்து எவ்வளவு அசால்ட்டா அங்க ஒரு எப்படி எம்பி பிடிச்சிக்குது.
இந்த அஸ்கி பண்ண வேலையை பாருங்க.
என்னடா கோழி புடிச்சிட்டு
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
சிக்கன் சாப்பிட்ற ஆசை வந்துட்டு போல உயிரோட உள்ள கோழியை அலை கத்திக்கிட்டு வந்துட்டாப்புல.
பார்த்த உடனே கீழே விட்டுடுச்சு பாரு.
அதை நோட் பண்றது தெரிஞ்சதும் அது கொடுத்த ரியாக்ஷன் தான் கியூட்டே.
அவரு பார்த்த உடனே கீழே விட்டுட்டது.
செல்ல புள்ள மாதிரி.
கீழே இறக்கி விட்டு அப்படியா?
கழுதை புத்திசாலித்தனமான விலங்குன்னா நம்புவீங்களா? இதை பாருங்க. மற்ற கழுதைங்க வெளியே அந்த கம்பை தாண்டி தான் வந்திருந்தது.
என்னடா
ஆனா இந்த கழுதை எதுக்கு போட்டு தாண்டி ரிஸ்க் எடுக்கணும்?
சத்தியா இல்லையா? எவ்வளவு விவரம்னு.
இந்த நாய் குலைக்கும் போது நடந்த காமெடியை பாருங்க.
என்னடா அது?
வாய் மட்டும் குலைக்கல, பேக்கும் சேர்த்து குலைச்சிருந்தது. பாலை கரெக்டா பிடிச்சிடுச்சு, ஆனா காலை கரெக்டா வைக்கலையே. இந்த நாய் அங்கிருந்த பூனையை கிராஸ் பண்றதுக்குள்ள
பயந்துட்டு ஓடுது அது. அப்புறம்
இவன் ஏன் கத்துறான்? இந்த கிளிப்பிங்கை பார்க்கும்போதே ஆச்சரியமா இருந்தது.
சார் சோப் போட்டு
எப்படி குளிக்குது
குதிக்கிறத பாருங்க.
குடிக்கிறேன் சார்.
பாரு அது சோப்பு
சோப் போட்டு குளிக்கிறான்.
ஒரு எலி எவ்வளோ அழகா சோப்பு போட்டு குளிச்சிட்டு இருக்கு.
போட்டு. எப்படா இதெல்லாம்?
பாண்டா தான் குட்டியை அந்த அளவுக்கு கேர் பண்ணிக்காது. குட்டி பிறந்த கொஞ்ச நேரத்துல இந்த பாண்டா மெய் மறந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அது குட்டியை பார்த்து அதுவே பயந்துடுச்சு.
அங்க பாரு. அது சவுண்ட் விட்டோன்னா அது பயந்துருச்சு.
கங்காரு அதுங்களுக்குள்ள ஃபன்னா சண்டை போட்டுக்கும். அது பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்படிங்க இந்த ரெண்டு கங்காருவும் சண்டை போட்டுக்கும் போது திடீர்னு
ஓ!
பொத்துக்கிட்டு ஓடிடுச்சு.
இது தள்ளி விட்டதுல ஃபென்ஸோட விழுந்துடுச்சு. அந்த கங்காரு நிற்கிற அதிர்ச்சியிலே தெரியும் அது இதை கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்காதுன்னு. குதிக்க இடம் இல்லைன்னு கார் கண்ணாடியிலே ஏறி குதிச்சா.
அய்யய்யோ!
ஐயோ உடஞ்சிருந்துருமா? உடச்சிருச்சு பத்தியா?
குரங்குங்க எந்த அளவுக்கு புத்திசாலிங்கன்னு தெரியணுமா? இதை பாருங்க. என்ன பண்ணுது? ஏதோ வாயில குச்சை கொண்டு வந்து விளையாட்டு காட்டுது போல.
அது அந்த ஜூஸ பத்தியா இல்லையா? இல்ல
நீங்க குரங்கு டான்ஸ் பார்த்துருக்கீங்களா? இங்க பாருங்க,
கனவிதுதான் உலகினிலே யார் வெல்லுவார், யார் வெல்லுவார்.
தன்னையே மறந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காப்புல. இது வரைக்கும் பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோவுக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம்.
எப்படி குரங்குலாம் யோசிக்குதுங்க பாரு.
பக்கத்தில் கட்டி போட்டிருந்த நாயை இந்த குரங்கு பலு கட்டாயமா வம்புழுத்து இருந்தது. குரங்கு டான்ஸ் எல்லாம் பண்ணுது, அப்போ நல்லா நடிக்குமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
ஏ எங்க ஒரு கையை எப்படி நீட்டிட்டு நிக்குதுன்னு.
அதை மட்டும் விட்டு வைக்குமா? அதையும் பண்ணிருக்கே.
என்ன அது?
<laughs>
என்ன அது?
குரங்குங்க எந்த நேரத்துல என்ன பண்ணுனே தெரியாது. விளையாண்டுட்டு இருந்த குரங்கு திடீர்னு
வந்து எல்லா வேலையும் மண்ணா வாரி போட்டுடுச்சு.
அங்க இருந்தவங்க மேல மண்ணள்ளி போட்டுடுச்சு.
ஓடிப்போ ஓடிப்போ.
சேட்டை பிடிச்ச பையன் சார், சும்மா ஜாலிக்காகலாம் இம்சை பண்ணுவான்.
உங்களுக்கெல்லாம் என்ன பார்க்கறது தான் வேலையா?
அது எப்படி நடந்து வருது பாத்தீங்களா?
போங்கடா. இந்த ஜிம்பாஞ்சிங்க இருக்கே சேட்டைக்காரங்க. அதுவும் இந்த குட்டி பண்ணது.
கருமம். ஏ
இந்த பூனை டிவியில சிங்கத்தை பார்த்ததும் கொடுத்த ரியாக்ஷன் இருக்கே, ஒரு செகண்ட் மிரண்டுடுச்சு. இந்த பூனையை பார்த்து அந்த அஸ்கி குலைச்சதுக்கு பூனை புரட்டி எடுத்துருச்சு. இனி குலைப்ப குலைப்ப.
அது எப்படி ஓடுறது ஒரு பயந்துக்கிட்டு. வேண்டாம் பத்தியா?
நாய் எப்படி குலைக்கும்? இப்படிதான். ஆனா இந்த குட்டி நாய் குலைச்சிருந்தது.
கொக்கர கத்துது.
ரெண்டு நாய்க்கு சாப்பாடு வச்சுட்டு அதை திறந்து விட்டதும்
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஏன் அவ்வளவு அர்ஜென்ட் இதுக்கு?
லேப் ஏதோ ஒரு மாசம் சோறே பார்க்காத மாதிரில ஓடி வருது.
ஐயய்யோ! <laughs> ஐயய்யோ!
பார்க்காத அங்க வர்றா. ஐயோ, அது வந்து எல்லாத்தையும் தின்னுடும்னு நினைச்சுக்கிட்டே தின்னு.
<laughs>
இந்த பாரு, இது எங்க தின்னுது? அங்க நான் சொல்லல.
அச்சச்சோ!
இது கூட சாப்பிட்ற அந்த அஸ்கி தான் பாவம்.
ஆமா.
இந்த லேடி வீடியோக்கு போஸ்ட் கொடுத்தபடியே அந்த குரங்குக்கு சாப்பாடு கொடுத்துருக்கு. போஸ்ட் கொடுத்து முடிஞ்சதும்
<laughs>
குரங்கே ஏமாத்த பார்த்தா நடக்குமா?
ஆமா.
விளையாட்ட ஆரம்பிச்சாரு. ஆனா குரங்கு விடுறதா இல்லை.
<laughs>
உள்ள என்ன இருக்குன்னு
3 ஹவர்ஸ்.
3 ஹவர்ஸ்.
பார்க்காம விட மாட்டேன்.
<laughs>
மாட்டிக்கிட்ட பங்கு.
ஒரு பக்கம் சேட்டை பண்ணுது, ஒரு பக்கம் அன்பா இருக்கு. இது கேரக்டரையே புரிஞ்சிக்க முடியலையே.
ம்.
எவ்வளவு அழகா இருக்கு பாரு. ஆமைக்கு ஊட்டி விடுது. இங்க பாருடா.
<laughs>
மரத்துல தாவி தாவி போர் அடிச்சிடுச்சு போல.
போர் அடிச்சுட்டு சறுக்கி விளையாடுறாரு தலைவர்.
அது எவ்வளோ அழகா வருது பாருங்க.
இவர் ஜூல உள்ள இந்த குரங்க சாப்பாடு வச்ச மாதிரி ஏமாத்த நினைச்சாரு. ஆனா கடைசியில அவரு தான் ஏமாந்து போனாரு.
இந்த குரங்கு செம கியூட்டா இருக்குல்ல?
அழகா இருக்குல்ல?
ஆ, இந்த மாதிரி
எனக்கு
செம்ம அழகா
ஒரு குரங்கு நான்
ஏதோ இதை பார்க்க
இருக்குல்ல?
பார்த்ததே இல்ல.
அழகான பொம்மை மாதிரி தான் தெரியுது.
நானும் பார்த்ததில்ல.
ஆங்கிரி பேர்ட் மூஞ்சி மாதிரியே இருக்கு அது.
இவர் தான் சாப்பிட்ட மிச்ச பிஸ்கெட்டை குரங்குக்கு கொடுத்துருக்காரு.
பொம்மை மாதிரி இருக்குது.
அதுவும் எதிர்பார்ப்போடு வாங்கி சாப்பிட்டுச்சு. ஆனா பிஸ்கெட் தீர்ந்ததும் கடைசியா தூளை போடும்போது
ஐயோ!
என்னை பார்த்தா எப்பரா தெரியுதுன்னு சீறிடுச்சு.
ஆனா நல்லா
அங்க பாரு, குட்டிக்காரன் அடிச்சதுதான்.
இந்த லேடி கிரேப்ஸை கொடுக்கும்போது
நல்லா சாப்பிட்டுட்டு இருக்குங்க. ஏதாச்சும் ஒண்ணு சிலுமிஷம் பண்றோம்னா அது வேலையை அது காமிக்க ஆரம்பிச்சிடும்.
கிடைக்குமோ கிடைக்காதோன்னு மொத்தத்தையும் அட் அ டைம்ல சாப்பிட்டுடுச்சு.
ஐயோ, அது தொண்டையிலே வச்சிருக்கு பாரு எல்லாத்தையும். இங்க வர்றா, அங்க வர்றா,
ஒரு தடவை வாழைப்பழம் கொடுத்தப்போ அழகா அது நம்மள மாதிரியே உரிச்சு
வச்ச பிரெட்டை எவ்வளோ டிசிப்ளினாக எடுத்துக்குது பாருங்க.
உரிச்சு சாப்பிடும்.
சாப்பிட்டுச்சு.
குட்டியால அதில் ஏற முடியல. ஆனால் அடுத்த கொஞ்ச நேரத்தில்
அங்க வர்றா, அங்க வர்றா. புடிச்சிட்டண்டா புடிச்சிட்டண்டா. பத்தியா இல்லையா? எவ்வளவு அழகா ஏறிடுச்சு வருது.
இந்த குட்டி குரங்கு மரத்தில் தொங்குற மாதிரி இந்த கம்பியை பிடிச்சி தொங்கியிருக்கு. அது
அச்சோ,
அச்சச்சோ!
ஒரு நேஷனல் பார்க்கில் கொரில்லா சைக்கிள் ஓட்டியிருக்கு. ஆனால் கொஞ்ச தூரம் போனதுமே விழுந்த அந்த
ஐயோ, செம கியூட்.
கீழே விழுந்துருச்சு.
கடுப்புல.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச காமெடி ரெண்டு வந்து, ஒரு எலி வந்து குளிக்கும், அழகா மனுஷங்க சோப்பு போடுற மாரி அப்படியே மேல இந்த தாவாங்குண்டையில கையை தூக்கிட்டாக்குல இந்த சைடு அந்த சைடு உடம்பு ஃபுல்லா சோப்பு போட்டு சூப்பரா குளிக்குது.
ஆமா. சோப்பு போட்டு மேல தலையில எல்லாம் போட்டு. ஆமா.
அந்த ட்ரைனிங்ல அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க ட்ரைனிங், என்னன்னு ஒண்ணும் புரியல.
அதுக்கு எப்படி ட்ரைனிங் குடுத்துருப்பாங்கன்னு ஆச்சரியமா இருக்கு.
அதே போல வந்து ஒரு பறவை வந்து பணம் திருடிட்டு வரும் பத்தியா, அதுக்கும் அவ்வளவு அழகா ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா.
இதெல்லாம் எப்படி சாத்தியம்ன்றது எனக்கு புரியல.
ஆமா.
எவ்வளவு நாள் அதுக்கு கஷ்டப்பட்டு அவங்க ட்ரெயின் பண்ணிருப்பாங்க. அடுத்தது லாஸ்டா வந்து இந்த கொரில்லா சைக்கிள் ஓட்டுறது, அப்படியே மனுஷன் ஓட்டுற மாதிரியே ஏறி உக்காந்து அது எனக்கு என்னான்னு ஓட்டிட்டு போனுச்சு.
சூப்பரா இருந்தது.
கீழே விழுந்தோன்னா கடுப்பாயிரம் சைக்கிளே தூக்கி விட்டு இருந்து நசுக்கிற மாதிரி போயிடும். எனக்கு இந்த வீடியோ எல்லாம் ரொம்ப சூப்பரா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
எனக்கு என்ன வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, ஒரு ஒரு குரங்கு வந்து டான்ஸ் ஆடும் தெரியுமா?
ஆமா ஆமா, கனவு
அது செமையா இருந்தது. அல்டிமேட் அது.
அது எனக்கு என்னன்னு ஆடும். பாண்டா ஒண்ணு உருண்டு வரும் தெரியுமா?
ஆனா சூப்பரா ஆடுனுச்சு. ஆமா, பேண்டா உருண்டு வரும்.
பாண்டா ஒண்ணு உருண்டு வர்றது சூப்பரா இருந்தது.
உருண்டு அங்கேருந்து உருண்டு வந்து திருப்பி உருண்டுகிட்டே ஓடும். அது சூப்பரா இருந்துச்சு.
உருண்டுகிட்டு மேல இருந்து சருங்கி கீழே உளுந்து அந்த சந்துலயே உருண்டுகிட்டே வரும்.
ஆமா.
சூப்பரா இருந்தது அந்த வீடியோ.
அப்புறம் டிஃப்ரெண்டா ஒரு குரங்கு காமிச்சாங்க. அதை நான் இது வரையும் பார்த்ததே கிடையாது. ஒரு மாதிரி, ஆமா, பொம்மை மாதிரியே இருந்துச்சு.
ஆரஞ்சு கலர் பொம்மை மாதிரி இருந்தது, ஆரஞ்சு கலர்ல நல்லா இருந்தது அது.
நல்லா இருந்துச்சு அந்த குரங்கு. இந்த மாதிரி நிறைய நிறைய சேட்டைகள்லாம் விலங்குகள்லாம் பண்ணும்போது பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கு.
விலங்கு ஆசையாவும் இருக்கும், நல்லா நமக்கு சிரிக்கிறதுக்கு என்டர்டைன்மெண்டாவும் இருக்கும், ரொம்ப ஜாலியாவும் இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்கு.
நான் என்ஜாய் பண்ணேன் இந்த வீடியோவை பார்த்து.
நானும் என்ஜாய் பண்ணேன். நான் ரொம்ப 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 என்ஜாய் பண்ணதுன்னா அந்த குரங்கு டான்ஸ் பண்ண வீடியோ தான். அதுவே மெய் மறந்து ஆடிட்டு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த வீடியோ. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பாய்.
பாய்.